Hello, welcome back to Nagarathar Aachi's World. Karthigai Deepam, அதனால இன்றைக்கி நம்ம வீட்டில் விளக்கேற்றிருக்கோம். இங்கே நம்ம வீட்டு பக்கத்தில் யார் யாரெல்லாம் விளக்கேற்றிருக்காங்கன்னு பார்க்கலாம். இவங்க நம்மளோட நெய்பர், இவங்க வீட்டில் விளக்கேற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு தமிழ் குடும்பம் ஒரு மூணு நாலு பேர் இருக்காங்க. அவங்க மட்டும்தான் கார்த்திகை தீபத்துக்கு விளக்கேற்றிருக்காங்க. இது நம்ம ராவ் சார் வீடு, இவங்க ஏற்றிருக்காங்க. அப்புறம் நம்மளோட எய்த்த வீட்டில் வள்ளியாச்சி வீட்லேயும் ஏற்றிருக்காங்க. வேறு யாருமே இங்கே விளக்கேற்றலை. இப்போ அடுத்து நம்ம ஏகாண்டி பழனியப்பன் அங்கிள் வீட்டில் போய் பார்க்கலாம். அவங்க வீட்டுக்கு பக்கத்து வீடு இது. இங்கேயுமே வந்து டெக்கரேஷன்ஸ் நல்லா இருந்துச்சு கிறிஸ்மஸ்க்கு. நம்ம ஏகா ஆண்டியோட வீடு இது. அவங்க வீட்லேயும் சூப்பராக விளக்கேற்றிருக்காங்க, நல்லா இருக்குல்ல. இப்போ கோயிலுக்கு போகலாம். சிவன் சன்னதி, முருகன், ஐயப்பன் மூணு நடையிலுமே நல்லா அழகாக விளக்கேற்றிருக்காங்க. வாங்க நம்ம பெருமாள் சன்னதிக்கு போகலாம். சூப்பராக ஏற்றிருக்காங்க. எவ்வளோ நல்லா அழகாக ஜோக்கு ஜோதியாக இருக்குல்ல, நல்லா சூப்பராக இருக்குது. இங்கே அப்படியே வரிசையாக நெட்டுக்க விளக்கேற்றிருக்காங்க. தேவி நடையில் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ஜொலி ஜொலிப்பாக இருந்தது. எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணிட்டாங்க. இந்த விளக்கு மட்டும் அவ்வளோ கண்ணுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கண்ணுக்கு அவ்வளோ இதமாக நல்லா இருந்தது. இதுதான் நம்ம தேவி நடை. இந்த தேவி சன்னதி பக்கத்தில் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் விளக்கேற்றிருந்தாங்க. இந்த டைமில் வந்து தீபாரணை காமிச்சிட்டு நடையை வந்து அடைச்சிருவாங்க கொஞ்சம் நேரத்தில். ஸோ இப்போ அதுதான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதுக்கு முன்னாடி நடை ஃபுல்லாக நடந்து வர அந்த ம அந்த நடப்பாதை ஃபுல்லாகவே ஃபுல்லாக விளக்கேற்றிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குல்ல. இனி அடுத்தது தீபாரணை ஆக போகுது. ஸோ அதை நான் காட்டலை, தீபாரணைக்கு அப்புறம் நான் காட்டுறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். தீபாரணை முடிஞ்சிருச்சு. எல்லாரும் ஆரத்தி கண்ணில் ஒத்திக்கிட்டாங்க. அப்படியே ஒரு ஒரு சன்னதியிலையும் தீபாரணை பார்த்துட்டு நானும் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். போகிற வழி ஃபுல்லாக நமக்கு வந்து விளக்கு தான் வச்சுருக்காங்க. போன தடவை காமிச்சல கண்டினியூட்டி கூட மிஸ் ஆகிருக்கும். இந்த தடவை சூப்பராக இருக்குது. இது வந்து நம்ம கொடி மரத்தையும் சுற்றியே வச்சுருக்காங்க. நான் அதுவுமே உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப அழகாக இருக்குது. இது விளக்கேற்றுறதுக்கு நிறைய பேர் வாலண்டியர்ஸ் இருந்தாங்க. இதை வந்து மொதல் நாளே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. விளக்கு மட்டும் வைக்கலைங்க. பயங்கரமான மழையாக இருந்ததுனால விளக்கு மட்டும் விளக்கேற்றுற நேரத்துக்கு வச்சு எண்ணெயெல்லாம் ஊற்றி திரியெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணியிருந்தாங்க. கார்த்திகை தீபத்தன்னைக்கு தான் பிரதோஷமாக இருந்ததுனால அன்றைக்கி ஆள் பேர் நிறையா வந்திருந்தாங்க. ஸோ அவங்களே எல்லோரும் பார்ட்டிசிபேட் பண்ணி எல்லாம் விளக்கேற்றி வாலண்டியர்ஸ் பண்ணியாச்சு. சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.